ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். இந்த நாள் செய்தியின் தலைப்பு தேவனுக்கு பிரியமான மூணு விதமான பலிகள் இந்த தலைப்பில் நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக நாம் பார்க்க வேண்டிய வசனம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. முதலாவது நாம் நம்முடைய சரீரங்களை எப்படி ஒப்புக் கொடுக்க வேண்டுமா? பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று பவுலப்போஸ்தலர் ரோமாபுரியாருக்கு ஆலோசனை சொல்கிறதை பார்க்கிறோம். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை கர்த்தருக்கு ஜீவ பலியாய் நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஆண்டவரே நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், உமக்கு பிரியமான பலியாக என்னை நான் அர்ப்பணிக்கிறேன், என் சரீரத்தை ஜீவ பலியாக பரிசுத்தமான பலியாக உமக்கு பிரியமான பலியாக அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது கர்த்தராகிய தேவன் நம்மேல் பிரியப்பட்டு அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். இதுவே முதலாவது கர்த்தர் விரும்புகிற பலி. நாம் நம்முடைய சரீரங்களை தேவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ரோமர்ல நம்ம வாசிக்கிறோம், நீதியின் ஆயுதங்களாக நம்முடைய சரீரத்தின் அவயங்களை நாம் நீதிக்குரிய ஆயுதங்களாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பவுலப்போஸ்தலர் ஆலோசனை சொல்வதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் இதுவேற ஒருவேளை அநீதியான காரியங்கள் நம்ம செஞ்சிருக்கலாம், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்ம செஞ்சிருக்கலாம். ஆனா நம்ம அவைகளை விட்டுட்டு, ஆண்டவரே என்னுடைய அவயங்களை நீதியின் அவயங்களாக, நீதி செய்யக்கூடிய அவயங்களாக அர்ப்பணிக்கிறேன், நான் பரிசுத்தமா வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்குகிறதா இருக்கிறது. ரோமர்ல வாசிக்கிறோம், அந்த கிருபைக்கு கீழ்பட்டிருக்கிறபடினால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான பிள்ளையை ஒப்புக் கொடுக்கும் பொழுது அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறதா இருக்கிறது. நம்ம ஒருத்தர் ஒரு காரியங்களை ஒப்படைச்சோம்னா அதுக்கப்புறம் அவங்கதான் அந்த காரியத்திற்குரிய பொறுப்பு, நம்ம பொறுப்பு கிடையாது. அதே போல நம்ம கர்த்தரிடத்தில் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் பொழுது, நம்முடைய சரீரத்தை ஆவியாத்மா சரீரத்தை அர்ப்பணிக்கும் பொழுது அவரே அதை நம்மை பாதுகாத்து அவர் பரிசுத்தப்படுத்தி அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக, நம் நீதியை செய்கிற பிள்ளைகளாக, பரிசுத்தமான பிள்ளைகளாக, தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக அவர் நம்மை உருவாக்குற தேவனா இருக்கிறார். அவருடைய கிருபை நம்மை பரிசுத்தமாக்குற கிருபை, அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. நாம் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்காக நாம் சாட்சியாய் வாழும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார் என்று அப்போஸ்தலர் 1:8 வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து சாட்சிகளா இருப்பீர்கள். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய வேலை நம்முடைய சரீரங்களையும் நம்முடைய ஆவியாத்ம சரீரத்தை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவருடைய கரத்துக்குள் அவர் எடுத்து நம்மை தாங்கி செல்கிறார். அவருடைய பலனை நமக்கு தந்து நம்மை அற்புதமான சாட்சிகளாய் நிறுத்துகிற தேவனாய் இருக்கிறார். இரண்டாவதாக நாம் வாசிக்கிறோம் எபிரேயர் 13ஆம் அதிகாரத்துல 15வது வசனத்துல, ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமா எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். ஆமீன். கர்த்தர் விரும்புகிற இரண்டாவது பலி ஸ்தோத்திர பலி. ஆமீன். கர்த்தருடைய பிள்ளை, எப்பொழுதும் நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். சங்கீதம் 34:1 வாசிக்கிறோம், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். தாவீதுக்கு ஒரு ஆபத்தான காலம். தாவீது தப்பி எதிரிக்கு தப்பி ஓடிக்கொண்டிருந்த போது இந்த நேரத்துல கர்த்தரை அவர் ஸ்தோத்திரிக்கும்படியாக, கர்த்தரை துதிக்கும்படியாக தீர்மானித்தார்.
யோபு கூட எல்லாவற்றிலும் இழந்து போன இடத்திலும் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி துதிக்கிறதை பார்க்கிறோம். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில கட்டப்பட்டவர்களாய் அவர்கள் அடைபட்டு கிடந்த போது கூட அவர்கள் சோர்ந்து போகாமல் தேவனிடத்தில் ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரித்து துதித்து பாடின போது கர்த்தராகிய தேவன் அவர்கள் கட்டுக்களை அறுத்தார். அவர்களோடு கூட இந்த மற்ற எல்லாருடைய கட்டுகளும் அவிழ்க்கப்பட்டதை பார்க்கிறோம். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் நாம் தேவனை ஸ்தோத்திரிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். 1 தெசலோனிக்கேயர் 5 அதிகாரத்துல வாசிக்கிறோம், எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமா இருக்கு. ஒருவேளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம், என்னை குறித்த தேவனுடைய சித்தம் என்ன என்று சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களை குறித்த தேவனுடைய சித்தம் இப்போ நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற பாதைகளுக்காக கர்த்தரை நீங்கள் ஸ்தோத்திரிப்பதே உங்களுக்கு குறித்த தேவ சித்தம். அப்படி நீங்கள் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கும் பொழுது என்ன நடக்கிறது? கட்டுகளிலிருந்து விடுதலை, வியாதிகளிலிருந்து விடுதலை, துன்பங்களிலிருந்து விடுதலை. கர்த்தர் உங்களை புதிய பரிணாமத்துக்குள்ளாக, ஒரு புதிய பாதைகளுக்குள்ளாக அவர் கொண்டு செல்லுகிற தேவனா இருக்கிறார். உங்கள் ஸ்தோத்திர பலியின் மேல் அவர் பிரியமா இருக்கிறார். உங்கள் ஸ்தோத்திர பலியை அங்கீகரித்து அவர் உங்களுக்கு நன்மை செய்கிற தேவனாய், ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். கர்த்தர் விரும்புகிற பலி ஸ்தோத்திர பலி. மூன்றாவதாக ஒரு விதமான பலியை பார்க்கிறோம். எபிரேயர் 13ஆம் அதிகாரத்துல 6வது வசனத்தை, அன்றி நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதீர்கள், இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமா இருக்கிறார். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் நன்மை செய்வோம். நன்மை செய்வதற்காகவே நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். தேவாதி தேவன் நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் பிடியில் அகப்பட்ட எல்லாரையும் குணமாக்குறவரும் சுத்தி திருந்தார் பார்க்கிறோம். எப்பொழுதும் நன்மை செய்கிறவராக இருந்தார். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளை, நாமும் எப்பொழுதும் நாம் நன்மை செய்வோம். எல்லாருக்கும் நன்மை செய்வோம். எதிரிகளா இருந்தாலும் நன்மை செய்வோம். எல்லாருக்கும் நன்மை செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் பொழுது, தான தர்மம் பண்ணும் பொழுது, இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்யும் பொழுது, கஷ்டப்படுகிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் பொழுது, அப்படிப்பட்ட பலிகளின் மேல தேவாதி தேவன் பிரியமா இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மூன்று விதமான பலிகள். நம்முடைய சரீரங்களை, ஆவியாத்மா சரீரத்தை தேவனுக்கு ஜீவ பலியாய் அர்ப்பணிப்போம். எப்பொழுதும் நாம் ஸ்தோத்திர பலியை தேவனுக்கு ஏறெடுப்போம். எந்த சூழ்நிலையிலும், கஷ்டத்தின் பாதையில், நெருக்கத்தின் பாதையிலும் ஸ்தோத்திர பலியை தேவனுக்கு நாம் ஏறெடுப்போம். அடுத்ததாக கர்த்தருக்கு பிரியமான பலி, அவருக்கு நாம் பிரியமான பலி தான தர்மம் பண்ணுவோம். மற்றவர்களுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்வோம். மற்றவர்களுக்கு எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள் என்று 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். எப்பொழுதும் நன்மை செய்கிறவராக தேவா தேவர் சுற்றி தந்தது போல நாமும் மற்றவர்களுக்கு நன்மை செய்வோம். நம்மை பகைக்கிறவர்கள் எல்லாருக்கும் நாம் நன்மை செய்வோம். கர்த்தராகிய தேவன் நம்முடைய பலிகளை ஏற்றுக்கொண்டு அவர் நம்மை பிரியமாகி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.